யாத்திராகமம் 21வது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் 10வது வசனம் வரை. மேலும் நீ அவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய பிரமாணங்களாவன. எபிரெயரில் ஒரு அடிமையைக் கொண்டாயானால் அவன் 6 வருஷம் சேவித்து ஏழாம் வருஷத்திலே ஒன்றும் கொடாமல் விடுதலை பெற்று போகக்கடவன். ஒன்றிக்காரனாய் வந்திருந்தானானால் ஒன்றிக்காரனாய் போகக்கடவன். விவாகம்பண்ணினவனாய் வந்திருந்தானானால் அவன் பெண்ஜாதி அவனோடேகூடப் போகக்கடவள். அவன் எஜமான் அவனுக்கு ஒரு பெண்ணை விவாகஞ்செய்து கொடுத்தும் அவள் அவனுக்கு ஆண்பிள்ளைகளையாவது பெண்பிள்ளைகளையாவது பெற்றும் இருந்தால் அந்தப் பெண்ணும் அவள் பிள்ளைகளும் அவள் எஜமானைச் சேரக்கடவர்கள். அவன் மாத்திரம் ஒன்றியாய் போகக்கடவன். அந்த வேலைக்காரன், என் எஜமானையும் என் பெண்ஜாதியையும் என் பிள்ளைகளையும் நேசிக்கிறேன், நான் விடுதலை பெற்றுப்போக மனதில்லை என்று மனப்பூர்வமாய்ச் சொல்வானானால். அவன் எஜமான் அவனை நியாயாதிபதிகளிடத்தில் அழைத்துக் கொண்டுபோய் அவனைக் கதவின் அருகேயாவது கதவுநிலையின் அருகேயாவது சேரப்பண்ணி, அங்கே அவன் எஜமான் அவன் காதைக் கம்பியினாலே குத்தக்கடவன். பின்பு அவன் என்றைக்கும் அவனிடத்திலே சேவித்துக் கொண்டிருக்கக்கடவன். ஒருவன் தன் மகளை வேலைக்காரியாக விற்றுப்போட்டானானால் வேலைக்காரன் விடுதலை பெற்றுப் போவதுபோல அவள் போகக்கூடாது. அவளை தனக்கு நியமித்துக் கொண்ட எஜமானின் பார்வைக்கு அவள் தகாதவளாய் போனால் அவள் மீட்கப்படலாம். அவன் அவளுக்குத் துரோகம்பண்ணி அவளை அந்நியார் கையில் விற்றுப்போட அவனுக்கு அதிகாரம் இல்லை. அவன் தன் குமாரனுக்கு அவளை நியமித்திருந்தானானால் தன் குமாரத்திகளை நடத்துவதுபோல அவளையும் நடத்தக்கடவன். அவன் வேறொரு பெண்ணைக் கொண்டானாகில் இவளுக்குரிய அன்னவஸ்திர விவாகக்கடமை ஆகிய இவைகளில் குறைவு செய்யாமல் இருப்பானாக.
Exodus chapter 21, verses 1 to 10. Now these are the judgments which thou shalt set before them. If thou buy an Hebrew servant, 6 years he shall serve, and in the seventh he shall go out free for nothing. If he came in by himself, he shall go out by himself. If he were married, then his wife shall go out with him. If his master have given him a wife, and she have borne him sons or daughters, the wife and her children shall be her master's, and he shall go out by himself. And if the servant shall plainly say, I love my master, my wife, and my children, I will not go out free, then his master shall bring him unto the judges, he shall also bring him to the door, or unto the door post, and his master shall bore his ear through with an awl, and he shall serve him forever. And if a man sell his daughter to be a maidservant, she shall not go out as the menservants do. If she please not her master, who hath betrothed her to himself, then shall he let her be redeemed. To sell her unto a strange nation he shall have no power, seeing he hath dealt deceitfully with her. And if he have betrothed her unto his son, he shall deal with her after the manner of daughters. If he take him another wife, her food, her raiment, and her duty of marriage, shall he not diminish.